எனது சக தோழர்களான வட்டாட்சியர்கள், துணை வட்டாட்சியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள், வருவாய் ஆய்வாளர்கள்.
வட்ட பொன்னேரி கோட்டத்திலே சாராட்சியராக பணிபுரிந்து வருகிறார். அவருடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த விழா மிக சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கிறது.
அடுத்த வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் நடந்து பெறும் இந்த ஜமாபந்தி நிகழ்ச்சியில் பங்கேற்ற நம்ம பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகரன் அவர்களே,
வருவாய் மற்றும் பேரிடர் துறை பதிமூணு நாட்களாக நமது வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடத்தப்பட்டு.
இன்றைக்கு வருவாய் தீர்வாயத்தில் மனுக்கள் பெறப்பட்டு முதலாவதாக பட்டா கோதண்டன் என்பவருக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சாராட்சியர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
மகேஷ், பெரிய கேமரா தானே வச்சிருக்கீங்க?
அடுத்ததாக வே ஏழுமலை சோழவரம். உங்களோட நம்ம மகிழ்ச்சியா ஆரவாரிச்சு நம்ம வந்து கைத்தட்டல் கொஞ்சம் பலமா கொடுப்போம். தாமோதரன், விச்சூர் கிராமம்.